பிள்ளையாரே.
விடுங்க பிள்ளையாரே.
நீருக்குள் மீதிருக்கும் பிள்ளையாரே,
நீருக்கும் பிள்ளையாரே.
இனி நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே. முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
பிள்ளையாரே.
மூஷிக வாகனனே பிள்ளையாரே,
வாகனமே பிள்ளையார் வண்டாளே.
அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே,
அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
மண்ணிலும் மஞ்சளிலும் பிள்ளையாரே,
மண்ணிலும் மஞ்சளிலும் பிள்ளையாரே.
நீங்க மலமலன்னு வருவீங்களே பிள்ளையாரே.
மலமலன்னு வருவீங்களே பிள்ளையாரே.
மண்ணிலும் மஞ்சளிலும் பிள்ளையாரே,
மண்ணிலும் மஞ்சளிலும் பிள்ளையாரே.
நீங்க மலமலன்னு வருவீங்களே பிள்ளையாரே. கண்மூடி வேண்டுகின்றார் பிள்ளையாரே, நீங்க காத்தாருளும் தெய்வம் என்றோ பிள்ளையாரே. நீங்க காத்தருள வேண்டும் என்றோ பிள்ளையாரே. காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே,
காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே.
உங்களை காண வரும் பக்தர் கூட்டம் பிள்ளையாரே.
காண வரும் பக்தர் கூட்டம் பிள்ளையாரே.
வேண்டி நிற்குதையா பிள்ளையாரே, நீங்க விறுவிறுன்னு வந்திடுங்க பிள்ளையாரே.
விறுவிறுன்னு வந்திடுங்க பிள்ளையாரே.
நீங்க விறுவிறுன்னு வந்திடுங்க பிள்ளையாரே. தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே,
இல்லாத மக்களுக்கு பிள்ளையாரே.
தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே.
தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே.
நீங்க தெம்புதர வந்திடணும் பிள்ளையாரே.
தெம்புதர வந்திடணும் பிள்ளையாரே.
அன்புடன் வேண்டுகிறோம் பிள்ளையாரே.
வேண்டுகிறோம் பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே, முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
வாழுகின்ற பிள்ளையாரே.
மூஷிக வாகனனே பிள்ளையாரே,
மூஷிக வாகனமே
சூப்பர் அருமை ஆயிட்டாரு விநாயகர்.
சூப்பரா இருக்காரு.
இன்று சங்கடகரா சதுர்த்தி. சங்கடம் என்றால் கஷ்டம், ஹர என்றால் தீர்வது. இன்று நம்ம இந்த பிள்ளையாரை வணங்கினோன்னா நிச்சயமா நம்மளோட கஷ்டம் எல்லாமே தீந்துரும். பிள்ளைங்க படிக்கலை அப்படின்னா இன்னைக்கு வேண்டணும்னா நிச்சயமாக தீந்துரும். உடம்புக்கு முடியலை அப்படின்னு சொன்னால் நோயை தேவலையாக்கிறோம். அது மாதிரி இன்று ஒவ்வொரு இதுக்கும் இன்னைக்கு எந்த ஒரு கோரிக்கையை இன்னைக்கு அவர்கிட்ட விட்டாலும் நிச்சயமாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பார். விக்னங்களை தீர்ப்பவரே விநாயகர். அவரோட பேரே விநாயகர். வினைகளை தீர்ப்பவர் விநாயகர். அதனால தான் அவர் விநாயகர்னே அவருக்கு பேர் வந்தது. அதாவது நம்ம விநாயகர் வந்து நடனம் ஆடிக்கொண்டு இருக்கும் பொழுது சந்திர பகவான் வந்து கேலி.